இதோ பாருங்க எப்படி ஆறி எடுத்து பாருங்க. அப்படி இருந்தது பார்த்தேலா, இப்போ எப்படி இருக்குது பார்த்தேலா, எப்படி இருக்குது பார்த்தேலா, அப்படியே பாருங்க. அவ்வளோ ஒட்டலே பாருங்க. கையில் கூட நெய்யும் எண்ணெயுமா பாருங்க, கையில் கூட ஒட்டலை பாருங்க, எப்படி வருது பாருங்க. நல்லா அப்படியே இறுகிக்கும் அது, அதனால் சரியாக இருக்கும். நிறைய பேர் என்னோடய சேனல் பார்க்குறேன்னு தெரியுது. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணேன்னா வந்து ஏ எல்லாமே small letters A R K Vasanthi creators அப்படின்னு ச சப்ஸ்கிரைப் பண்ணேன்னா பெல் காட்டும். அதை டச் பண்ணேன்னா ஆல் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் பெல் காட்டும். அதையும் டச் பண்ணேன்னா நான் போ என்னோடய சப்ஸ்கிரைப் ஆகிடும். நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் ஆகிடும். வாங்க வீடியோக்குள்ளே போனால் லேகியம் பண்ணுறது எப்படின்னு பார்க்கலாம்.
ஒன்றா பண்ணக்கூடாது.
Hi friends, welcome to A R K Vasanthi கிரியேட்டர்ஸ்லேருந்து அனந்தலட்சுமி பேசுகிறேன்.
கல்யாண மண்டபம் இருக்கு, கல்யாண மண்டபம் வச்சு தாலி கட்டி உடனே ஏதாவது ஒரு கோயிலுக்கு அந்த தம்பதிகளை கூட்டு போய் கூட பேரண்ட்ஸும் பையனோட அம்மா அப்பா பொண்ணோட அம்மா அப்பா மட்டும் போயிட்டு கோவிலில் போய் தரிசனம் பண்ணி சாமி கல்யாணம்
இப்போ நம்ம பார்க்குறது வந்து லேகியம்,
கோவிலில் ரெண்டு பேரும் சேர்ந்து கையை பிடிச்சி சுற்றிட்டு வந்து தீபாராதனை எல்லாம் பார்த்துட்டு மண்டபத்தை கல்யாணம் உடனே போய் கோவிலில் போய் முதல்ல ஒரு மண்டபம் பண்ணிட்டு
தீபாவளி லேகியம் பார்க்கலாம். அதுக்கு முதல்ல வந்து என்னென்ன பொருட்கள் தேவைன்னு பார்த்துப்போம். அதெல்லாம் வறுக்கணும். அது வறுத்து ஆறி நாட்டு நம்ம இந்த உரல் இருக்கு இல்லையா, நம்ம மினி இந்த உரல், இதில் வந்து இடிச்சுண்டு அதுக்கப்புறமா தான் மிக்சியில் வந்து சுக்கெல்லாம் போட முடியும்.
கோவிலுக்கு வந்ததும் அப்படின்னு தான் சாமி போகணும். பண்றாங்க, பண்ணிட்டு தான் இருக்காங்க. எல்லா இடத்துக்கும் கோவிலுக்கு கல்யாணம் நிறைய கோவில் உடனே வந்து கல்யாணம் வந்தால் தான் பண்றாங்க.
டேரெக்டாக போட்டிங்கன்னா மிக்சி போயிடும், பிளேடு போயிடும், மிக்சி பிளேடு.
ஆனா மண்டபம்னா எல்லாம் முதல் நாள் நைட் வந்து இறங்குவாங்க, சில பேர் லேட்டாக வருவாங்க, சில பேர் சீக்கிரம் வருவாங்க.
அதனால் அதுக்கு முதல்ல என்னென்ன தேவைன்னு பார்த்துப்போம்.
எல்லாரும் வந்து குளிச்சு கிழிச்சு கறி சாப்பிட்டு எல்லாம் பண்ணிட்டு யாரெல்லாம் சுற்றி சாப்பிட்டு தீபம் எல்லாரும் மத்தியானம் அது அந்த கூட்டம் வந்து
இதோ பாருங்க, இது பேர் வந்து பேர் சொல்லாத வசம்பு அப்படின்னு சொல்லுவாது. இது எடுத்துகிட்டு இருக்க ஒரு நாலு கட்டை. அப்புறம் இது வந்து அதிமதுரம், இரும்பலுக்கெல்லாம் வந்து ரொம்ப நல்லது அதிமதுரம். இது வந்து கண்டந்திப்பிலி, இது வந்து கண்டந்தி குச்சி குச்சியாக அப்படி தான் இருக்கும் கண்டந்திப்பிலி.
அதனால கோயிலுக்கு சாமி கும்பிட்டு வரணும்.
இது எடுத்துகிட்டு இருக்கேன். இதெல்லாம் வந்து இது வந்து நான் ஒவ்வொரு கை எடுத்துகிட்டு இருக்கேன்.
சாமி கும்பிட்டு கோயிலுக்கு கல்யாணம் சாமி அஷ்டமா
அதே மாதிரி கிராம்பு எடுத்துகிட்டு இருக்கேன். ஒரு ஐம்பது கிராம், ஒரு பத்து கிராம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அப்படி நான் வெயிட் போட்டு பார்க்க தெரில. கிராம்பு எடுத்துகிட்டு இருக்கேன். மிளகு எடுத்துகிட்டு இருக்கேன். ஒரு ஒரு பெரிய டேபிள் ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் எடுத்துகிட்டு இருக்கேன். சுக்கு வந்து ஏன்னா இஞ்சி வேறு போனாலும் சுக்கு வந்து நான் ரெண்டே ரெண்டு பீஸ் எடுத்துகிட்டு இருக்கேன். அப்புறம் இது விரலி மஞ்சள் ரொம்ப முக்கிய தேவை, விரலி மஞ்சள் எடுத்துகிட்டு இருக்கேன்.
அந்த காலத்துல நம்ம மாதிரி தான் இருக்கு.
இஞ்சி வந்து இதை நல்லா அலம்பிட்டு தோல் சீவி இதை நறுக்கி மிக்சியில் போட்டு அரைச்சி சாறு எடுத்து அதை ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் விட்டுறணும். அப்படியே அடியில் வந்து அந்த படிமானமாக வெள்ளையாக தங்கிடும். மேல் இருக்கிற அந்த தண்ணியை இருத்துண்டு அதை தான் நம்ம இதை யூஸ் பண்ணோம். அந்த வெள்ளை வந்து நம்ம யூஸ் பண்ணக்கூடாது, அது உடம்புக்கு ஆகாது. அதனால் இஞ்சி எடுத்துகிட்டு இருக்கேன். இதை தோல் சீவி அலம்பி நம்ம இதெல்லாம் வறுத்துன்ட்டு அப்புறம் இது பண்ணுறக்குள்ள அதை ஆறிக்கும். அதை பண்ணி காட்டுறேன்.
ஆன்மீகத்தில் சாதிக்க வேண்டும் என்ற ஆசைப்பட்டு வரவேற்கிறார்கள்.
ஒரு டேபிள் ஸ்பூன் ஜீரகம் எடுத்துகிட்டு இருக்கேன்.
அதை நான் பாராட்டுகிறேன். வீட்டில் வந்தபடியே தியானம் செய்யலாம். மனதை
ஓமம் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எடுத்துகிட்டு இருக்கேன். ஏன்னா நம்ம எண்ணெய் பட்சணமெல்லாம் சாப்பிடுவோம் தீபாவளி அன்னைக்கு. அதனால் இது வந்து ஓமமெல்லாம் சாப்பிட்டா நல்லா ஜீரணம் ஆகும், நல்லா நமக்கு பிரச்சனை எதுவும் பண்ணாது வயிற்றுக்கு அப்படிங்கிறக்கோசரம் ஓமம் எடுத்துகிட்டு இருக்கேன்.
தரப்பு எப்போதுமே ஆயிரம் தாமரை மொட்டுக்கள் வடிவிலே உள்ள ஒரு ஒரு பாத்திரத்தை
ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எடுத்துகிட்டு இருக்கேன் ஓமம். தனியாக எடுத்துகிட்டு இருக்கேன். இது வந்து பித்தத்தை தணிக்கணும். நம்ம எண்ணெய் பட்சணம் சாப்பிடுவோம், ஸ்வீட் சாப்பிடுவோம், நெய் அது எல்லாமே இருக்குது, எண்ணெய் எல்லாமே இருக்கிறனால நம்ம வந்து தனியாக எடுத்துகிட்டு இருக்கேன்.
இந்திரன் தரிசனம் பண்ண ஆயிரம்
அதுவும் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எடுத்துகிட்டு இருக்கேன்.
சொல்றாரு.
இதெல்லாம் நம்ம வ வறுத்துட்டு உடச்சி அரைச்சிட்டு அது எவ்வளோ இருக்குன்னு பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி ஒ ஒன்றுக்கு ரெண்டு பங்கு வெல்லம் போடணும். மாவு வந்து நூறு கிராம் இருந்தால் இரநூறு கிராம் வெல்லம் போடணும். வெல்லம் எடுத்துகிட்டு இருக்கேன். இதை வந்து நம்ம உடச்சி போட்டுக்கலாம். உருண்டை வெல்லம் எடுத்துகிட்டு இருக்கேன்.
வெள்ளரு சிறப்பும் இமையவர் வியப்ப கொள்ளரு புண்கண் தீர்த்தோர் நன்றியும் வாயிற் கடைமணி நடுநா நடுங்க ஆவிற் கடைமணி உதியில் நெஞ்சு சுட தாம் பெற்ற அரும்பெற புதல்வனை ஆழியில் படித்தோம் புகார் என்பதிலே.
இப்போ ஒவ்வொன்றா வறுக்கலாம். முதல்ல ஹார்டாக இருக்கிறதெல்லாம் வறுத்துட்டுருவோம்.
நான் பூம்புகார்ல வரேன் அப்படின்னு சொல்றோம்.
சுக்கு போட்டுக்கிறேன்.
ராஜா இது எவ்வளவு பெரிய பில்டப் பாருங்க. ஏறா மன்னா செப்பூந்துடே வெள்ளரு சிறப்பும் இமையவர் வியப்ப கொள்ளரு புண்கண் தீர்த்தோர் நன்றியும் வாயிற் கடைமணி நடுநா நடுங்கு ஆவிற் கடைமணி உதிரி நெஞ்சு சுட தாம் பெற்ற அரும்பெற புதவனை ஆழியில் படித்தோம் புகார் என்பதிலே. அது ஏசா சிறப்பு மாசாத்து மணிகன் மனையான ஏசா சிறப்பு.
இது போர் எடுத்துட்டுலாம்.
கல்கட்டால ஒரு கேஸ் கோர்ட்ல ஒரு சன்னியாசியை அரெஸ்ட் பண்ணி கூட்டு வந்திருக்காங்க. எங்க வீட்டுல இருக்கிற நகை எல்லாம் என் எதிரிக்கு இவர் வந்து திருட்டுத்தனமா சொல்லிட்டாரு.
இதை போட்டுடலாம்.
எங்க குடும்ப சொத்து சம்பந்தமா இருக்கு,
நான் எதுவுமே அளக்கலை, என்னுடைய கண்ணை அழுத்திட்டு தான் போட்டுருக்கேன். நீங்கள் பார்த்துட்டு எவ்வளோ தேவையோ எல்லாத்தையும் ஐம்பது ஐம்பது கிராம் பத்து பத்து கிராம் அப்படி வேணும் தேவையாத போட்டுக்கோங்க. இது இருந்தால் கெடாது. நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு கூட ஒரு வருஷத்துக்கு கூட சாப்பிட்டுக்கலாம். குழந்தைகளுக்கெல்லாம் ஏதாவது சாப்பிட்டுட்டு ஜீரணம் ஆகலை ஒரு மாதிரி இருக்குது அப்படின்னதுன்னா, வயிறு ஒரு பசி இல்லை அப்படின்லாம் சொல்லிச்சுன்னா, அப்புறம் நாமளும் எங்கேயாவது கல்யாண வீட்டுக்கு போகிறோம், எங்கேயாவது ஃபங்க்ஷன் போகிறோம், ஹெவியாக சாப்பிட்டு வந்துட்டோம், ஒரு மாதிரி ஹெவியாக இருக்குது அப்படின்னு நினச்சோம்னா அப்போல்லாம் ஒவ்வொரு ஸ்பூன் எடுத்து போட்டுட்டு வெது வெதுன்னு குடிக்கிற சூடில் வெந்நீர் குடிச்சு பாருங்க. வெறுமையே வெந்நீர் கூட வேண்டாம், வெறுமை சாப்பிட்டாலே ஜீரணம் ஆகிடும், க்ளீன் ஆகிடும். அதுக்கு தான் இது கெடாது. நான் வந்து இதை எப்போதுமே வச்சுப்பேன் ஆற்றுல, அடுத்த வருஷம் வரைக்கும் இருக்கும். ஃப்ரிட்ஜில் வச்சுட்டுருவேன்,
மானுஷ்ய சக்தி எனக்கு இருக்கு அப்படின்றாரு.
கெடாது.
அந்த ஜட்ஜி வந்து
இதை எடுத்து வச்சிடலாம்.
சரின்ட்டு அந்த ஜட்ஜி ஒரு லெட்டர் எழுதி கொடுக்குறாரு. ரூம் வச்சு பூட்டி விடுறாங்க. இவர் அடுத்த ஒரு ஃபியூ செகண்ட்ஸ்ல லண்டனுக்கு போயிடுறாரு. லண்டன்ல போய் அங்க போய் கதவை தட்டுறாரு. அங்க பாக்குறாங்க, ஒரு இந்தியன் சாமிஜி மாதிரி இருக்காரு. யார் இவர், எப்படி இங்க வந்தாரு லண்டனுக்கு, எங்கேருந்து வந்தாரு?
எடுத்துடலாம்.
When will you reach India அப்படின்னு கேட்கறாங்க. ஒரு டென் மினிட்ஸ் இருந்தாரு சிரிச்சுட்டு. அவங்களுக்கு ஒன்றும் புரியல, இது வந்ததுலேருந்து டென் மினிட்ஸ் இருக்கும் லெட்டர் கொடுக்குறாங்க. அடுத்த பத்தாறு நிமிஷம் அவர் வந்துடுறாரு. வந்து கல்கட்டாக்கு வந்து அந்த ஜட்ஜி கிட்ட இந்த லெட்டரை கொடுக்குறாரு. இதுதான் உங்க ஒய்ஃபோடைய லெட்டர் அப்படின்னு பார்த்தா ஒய்ஃபோட கையெழுத்து, அந்த ஒய்ஃபோட கையெழுத்தும் போட்டிருக்காங்க அந்த லெட்டர்ல.
மஞ்சள் போட்டுருக்கேன்.
தான் கேட்ட கேள்விக்கெல்லாம்
இதை எடுத்துட்டுருவோம். மஞ்சள் இந்த மாதிரி தீஞ்சு இதாச்சுனாலும் நமக்கு தெரிஞ்சிடும், உண இது ஆயிடுத்து அப்படின்னு சொல்லிட்டு உரல்ல இடிச்சுட்டு தான் போடணும். டைரெக்டாக போட்டால் நான் யாராக இருந்தாலும் மாட்டிப்போம்.
Powered by Presta Women's Wear. அனைத்திலும் Presta, Presta Innerwear Leggings and Nighties. Special partner, Vidiyam. For the joy of cooking மற்றும் coordinated by Cycle. Cycle Yoga, quality, co-presented by Master International T V S Cargo. தொலைவில் இருந்தாலும் தொடர்பில் இருப்போம். மற்றும் சிவானந்தா குருகுலத்திற்கு உதவுங்கள். கிரெஸ்டாவின் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். Cresta, Trending Women's Wear. Everybody love it. இப்போது ஒரு லிட்டர் துர்கா பூஜா ஆயிலுடன் பத்து ரூபாய் மதிப்புள்ள மங்கல்தீப் அகர்பத்தியும் ஐநூறு எம்எல் பூரா பூஜா ஆயிலுடன் ஐந்து ரூபாய் மதிப்புள்ள மங்கல்தீப் அகர்பத்தியும் இலவசம். சந்தன மணம் கமழும் எஸ்கேஎம் பூஜா.
வறுக்க வறுக்க வாசனை வருது, அது உங்களுக்கு தெரியாதீங்க. நல்லா வாசனை வருது. அதனால் வறுபட்டு எடுத்து நம்ம எடுத்து வச்சுக்கிறோம்.
பணம் இல்லாமல் கூட பண்டிகைகளை கொண்டாடி விடலாம். ஆனால் பக்தி இல்லாத பண்டிகைகளை கொண்டாட முடியவே முடியாது. தீபாவளி அப்படின்னு சொன்னா டாஸ்மாக் வியாபாரம் ஒரு
பாருங்க, எல்லாம் வறுத்துண்டாச்சு. இதெல்லாம் கொஞ்சம் ஆறட்டும். இதை இடித்து மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு அது டம்ளர்லேயோ கப்லேயோ எதில் அளக்கிறோ அளந்துக்கோங்க. அதில் அளந்துட்டு ஒரு டம்ளர் ஒரு கப் அப்படி அளவு இருந்ததுன்னா ரெண்டு கப்பு ரெண்டு டம்ளர், இந்த மாதிரி ஒன்றுக்கு ரெண்டு நீங்கள் வெல்லம் போட்டுக்கோங்க. போட்டு அந்த இஞ்சி சாறை எடுத்து அந்த சாறில் வந்து வெல்லத்தை கரைச்சுட்டேன்னா இந்த இதை வந்து தண்ணி விட்டு கரைச்சி போட்டீங்கன்னா கட்டி விழாது. பவுடராக போட்டீங்கன்னா கட்டி விழுந்துடும். தண்ணி விட்டு கரைச்சி போட்டீங்கன்னா கட்டியே விழாது. கொஞ்சம் இது நம்ம வந்து நெய் கொஞ்சம் எண்ணெய் நிறையா, நல்லெண்ணெய் நல்லெண்ணெய் கொஞ்சம் விட்டுட்டோம்னா நல்லெண்ணெய் வந்து உங்களுக்கு கட்டி தட்டாது, கெட்டியாகாது. நான் நெய் வந்து சட்டுன்னு உங்களுக்கு கெட்டியாயிடும். நெய் கம்மியாக விட்டு நல்லெண்ணெய் விட்டு இதை அப்படி பண்ணி காட்டுறோம், ஒன்றா பண்ணி காட்டுறேன். இதை ஆறட்டும் காட்டுறேன்.
சனி பிரதோஷம் மிக மிக சிறப்பான நல்ல நாள்.
ஓமத்தை வறுத்துடலாம்.
கிரக நிலவரம் மிகவும் சாதகமாக அமைந்திருக்கிறது. ஜாதகம் சாதகம் இன்றைய தினம். எனவே நிறைய நன்மைகள் எல்லாம் நடைபெறப் போகின்றன.
ஓமம் ஒரு ரெண்டு ஸ்பூன் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோதான் இருக்கும்.
எதிர்பார்க்காத நன்மைகளை நீங்கள் வாழ்க்கையில் பார்க்க போகின்றன.
போட்டுருக்கேன்.
உங்களுக்கு என்ன தேவையோ அது கிடைக்கும். எதை அடைய வேண்டும் என நீங்கள் முயற்சி செய்கிறீர்களோ அதை அடைவீர்கள். எனவே இது ஒரு நல்ல நாள்.
ஆடு அடுப்பு ஆஃப் பண்ணிடுவோம்.
ரிஷப ராசிக்கு இது ஒரு மிக மிக அற்புதமான நல்ல நாள். ராசி அதிபதி ஐந்தாம் இடத்துல இருக்கிறது. ராசிக்கு ஐந்தாம் இடத்தில்.
நான் வந்து எல்லா பொருளும் வறுத்து எல்லா கத்தால க எல்லா பொருளையும் காமிச்சு வறுத்து எடுத்து வச்சுருக்கேன். வறுத்து இது பவுட்ரு பண்ணி சலிச்சு எடுத்துகிட்டு இருக்கேன். இந்த டம்ளரால் ஒரு டம்ளர் சும்மா கொஞ்சம் இவ்வளோ இருந்தது இந்த டம்ளரால் மாவு. இது வறுத்து அரைச்ச மாவு. இஞ்சி வந்து எடுத்து நான் இவ்வளோ வந்து இது இதுவும் வந்து இந்த டம்ளருக்கு ஒரு டம்ளர் இஞ்சி சாறு இருக்குது. இதை வந்து நல்லா அலம்பி தோல் சீவி அரைச்சி நல்லா ஒரு ரெண்டு மணி நேரம் விட்டேன். விட்டோன்னே அது வந்து ஃபுல்லாக அந்த வெள்ளையாக சுண்ணாம்பு வந்து உள்ளே படிஞ்சிருது. அத்தனை இருத்து எடுத்துட்டு இதை எடுத்து வச்சுருக்கேன். இருத்து எடுத்து அலம்பி வச்சுட்டுருக்கேன் கிண்ணத்தை. இது அலம்பி இருக்கு, ஈர காயட்டும். இதுக்கு வந்து ஒரு ஒரு கப்பு மாவுன்னா இதில் ஒரு கப்பு டம்ளர் நீங்கள் எதுனா அளவு வச்சுக்கலாம். அதுக்கு ஒன்று மாவு அப்படின்னு எல்லாம் இந்த வறுத்து அரைச்ச மாவு நூறு கிராம் கப்பு அப்படி கணக்கு வச்சுக்கோங்களேன். அப்படி வச்சுட்டேன்னா அதுக்கு வந்து ரெண்டு பங்கு வெல்லம், ஒன்றுக்கு ரெண்டு பங்கு வெல்லம். நான் வந்து இதை அதை எடுத்து இதில் தண்ணி விட்டு கரைச்சி வடிய வ வச்சுட்டு இருக்கேன். நம்ம இஞ்சி கொதிச்சோன்னா இதில் வந்து அப்படியே வடிச்சுக்கலாம். அது வெள்ளைப்பாகு, பாகு வேண்டாம், கரைஞ்சா போதும். இதை விட்டுட்டுலாம். இஞ்சி சாறு இது ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். கொதி வந்தோடனே இதை அப்படியே இதில் இருத்துட்டுலாம். இருத்துட்டு இது ஒரு இது பண்ணோன்னே இந்த இது இருக்குது பார்த்தீங்களா, இந்த பவுட்ரு, இதை கொஞ்சமாக தண்ணி விட்டு கரைச்சிக்கலாம். கரைச்சின்னு போட்டுக்கலாம். அதில் கரைசல் இதை வந்து விட்டுட்டுலாம். இது அப்படியே ஒரு பத்து நிமிஷம் விட்டதுனால அப்படியே அடியிலேயே தங்கிக்கும் மண் இருந்ததுன்னா. இதெல்லாம் எத்தனை இது கரும்பு சக்கை, இஞ்சி சாறும் வெள்ளை கரைசலும் விட்டுருக்கேன். இது ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். இதை பாருங்க நல்லா கொதிக்கிறது. இந்த பொடி நான் வந்து தண்ணி விட்டு கரைச்சிட்டு இருக்கேன். இதை போட்டுடலாம். இது எல்லாத்தையுமே உங்க கூட காமிச்சிருக்கேன். அதாவது வந்து அதிமதுரம், சுக்கு, அப்புறம் வந்து அரிசி, இது கண்டந்திப்பிளி, இது எல்லாமே காமிச்சிருக்கேன் நான். என்னென்ன போட்டிருக்கேன் அதுலேயும் தனியா, மிளகு, ஜீரகம், கிராம்பு, விரலி மஞ்சள் அதெல்லாம் காமிச்சு வறுத்து தான் அந்த சின்ன கல்லால் இடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நான் இது பண்ணி போட்டிருக்கேன். இது நல்லா கொதிக்கட்டும். எப்படி இது ஆறுக்கு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் ஆகும். கொதிச்சு கொதிச்சு கெட்டியாகணும். இதுக்கு வந்து நம்ம வந்து ஒரு நாலு ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். நெய் கம்மியாக இருக்கணும், நல்லெண்ணெய் வந்து நிறையா இருக்கணும். ஏன்னா நெய் விட்டாலும் சட்டுன்னு தோஞ்சிரும் நெய் நிறையா விட்டேன்னா. ஒரு கொஞ்ச நேரம் கொதிக்கட்டும், அதுக்கப்புறம் நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். நல்லெண்ணெய் வந்து நெய்யை விட கொஞ்சம் நிறையா இருக்கணும். ஆனால் வந்து அதுக்குன்னு வந்து ஒரு அரை லிட்டர்லாம் விட வேண்டாம். சும்மா ஒரு இது ஒரு நாலு ஸ்பூன் விட்டுருக்கோமா, அது ஒரு ஆறு ஏழு ஸ்பூன் விட்டால் போதும். கொஞ்சம் தளர தளர இருந்தால் போதும். இது வந்து ரொம்ப இண்டோலிய கிண்ணம் இண்டோலிய கிண்ணம். அதனால் இது என்ன ஆகிட்டுனா சட்டுன்னு கெட்டியாக இருக்க சான்ஸ் இருக்குது. பார்த்தீங்களா? அப்போ நம்ம விட்டதுக்கு இப்போ பாருங்க கொஞ்சம் கெட்டி கொடுக்குறது பார்த்தீங்களா? இன்னும் கொஞ்சம் கெட்டியாட்டு நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். இதுதான் கத்தால முதல்ல நம்ம கொடுப்பா. புதுசு கட்டிட்டு வந்தோம்னா நமஸ்காரம் பண்ணிட்டு சாமிக்கு வந்து உடனே வந்து பட்சணங்கிற எத்தான் முதல்ல கொடுப்பா. ஏன்னா நம்ம வந்து என்ன பட்சணம்லாம் அன்றைக்கி சாப்பிட போகிறோம், நெய் எல்லா ராத்துலேயும் வந்து நெய் விடாதெல்லாம் இப்போல்லாம் யாராத்துலேயும் பண்ண மாட்டா. மைசூர் பாகு நம்ம எல்லாம் மைசூர் பாகு நெய்யில் நன்னாவே இருக்காது. டால்டாலாம் பண்ண நன்னாவே இருக்காது, ஆயிரம் டால்டாலும். அதனால் வந்து நெய் அது இது விதவிதமாக சாப்பிடுவோம். பட்சணங்கள், முறுக்கு, இது மிக்சர் அப்படிலாம் சாப்பிடுவோம் இல்லையா? அதனால் வந்து இதை முதல்ல கொடுத்துட்டோன்னா நமக்கு வந்து டக்குன்னு ஜீரணம் ஆகிடும். நாம் சாப்பிட்றது எண்ணெய்கள் வந்து நம்மளை ஒன்றும் இது பண்ணாது. அதுக்கு தான் இது. இது நீங்கள் ஆற்றுல வச்சுட்டேன்னா எப்போ வேணாலும் சாப்பிட்டுக்கலாம். அன்னைக்கே தான் சாப்பிடணும்லாம் நமக்கு கிடையாது, எப்போ வேணாலும் சாப்பிட்டுக்கலாம். நமக்கு அஜீரணமாக இருக்கா, நமக்கு ஒரு மாதிரி பசியே எடுக்கலையா, பசியை ஒரு மாதிரி புளிச்சேப்பம் வருதா, அந்த மாதிரிலாம் இருந்ததுன்னா டக்குன்னு ஒரு உருண்டை உருட்டி நம்ம வாயில் போட்டுன்ட்டா அத்தனையும் வந்து நமக்கு சரியாயிடும். கொதிக்கட்டும். இதுக்கு வந்து நம்ம இதை மூடி போட்டு வைப்போம், இல்லாட்டி மேலே பூரா தெளிச்சிடும்.
கொஞ்ச நேரம் கழித்து பார்க்கலாம். பத்து நிமிஷம் கழித்து காட்டுறேன். இதை பாருங்கள், போதும். இது ஆறு ஆறு நமக்கு இன்னும் கெட்டியாயிடும். எனக்கு கிண்ணம் வந்து இண்டோலி கிண்ணம் பயங்கர கனமாக இருக்கும். சூடு இதுக்கே ஒரு மணி நேரம் இருக்குது கிண்ணமே சூடு. அதுக்கு இன்னும் நல்லா இறுகிக்கும். அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். பாருங்க, ஆஃப் பண்ணியுமே கொதிக்கிறது பாருங்க. அடுப்பு ஆஃப் பண்ணியுமே. ஆனால் இந்த கிண்ணம் சூடு. தேன் விட்டுக்கலாம். இது வந்து ஏற்காட்டிலேருந்து வாங்கின வேப்பன் தேன். இது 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 வந்து லைட்டாக கடைசியில் கசக்கும். நீங்கள் தேன் சாப்பிட்டாட்டே கடைசியில் நாக்கில் கசக்கும். இது வேப்பந்தேன் எறும்பே வராது பாருங்க, நல்லா இருக்கு பாருங்க. நான் உருட்டி காட்டுறேன். கொஞ்சம் ஆறி நாட்டு. இதோ பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, கண்ணாடி மாதிரி இருக்கு பாருங்க லேகியம், ஷைனிங்காக. ஆறு நாட்டு உருட்டி காட்டுறேன்.